அடங்கமறு அத்துமீறு கும்பலா என்று கேலி பேசுவது அதுக்குள்ளே அந்த அந்த ரெண்டு முழக்கங்களுக்கு பின்னால் எவ்வளோ பெரிய அரசியல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் அதை அதை விமர்சிக்கவே முடியாது அது பாட்டாளி வர்க்க சிந்தனை இருந்தால் தான் அதை புரிஞ்சிக்க முடியும் உழைக்கும் மக்களுடைய நலன்களை பற்றிய அக்கறை இருந்தால்தான் அடங்கமறு அத்துமீறு திருப்பி திருப்பியடி இது வன்முறைக்கு வன்முறைக்கு வன்முறைகளை தூண்டுவதல்ல வன்முறைகளை எதிர்த்து நிற்கிற டிஃபென்சிவ் ஸ்லோகன் அது அதை டிஃபென்சிவ் மோடில் சொல்லக்கூடிய ஒரு தற்காப்பு உத்தி அடிப்படையில் முன்வைக்கப்பட்ட முழக்கம் அது உன்னை அடிச்சுக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறதுனால நீ வந்து அப்படியே ஒடுங்கி போயிடாத நீ கொஞ்சமாவது எதிர்த்து நின்னாதான் ஒரு கெளுத்து மீனை நம்ம பிடிச்சாவிட அது திமிரி நம்ம கையில் காயப்படுத்துருது தேலுக்கு கொடுக்கல விஷம் இருக்குது பெண் இலேசா சீன்னு அது கொட்டுது குழவி கூட்டை அப்படி லேசாக கலைச்சா அவ்வளவும் அப்படியே நூற்று கணக்கான ஆயிரக்கணக்கான குழவிகள் வந்து எவன் கலைச்சானோ அந்த கூட்டை அப்படியே அவனை கொட்டி தீர்த்துருது இதெல்லாம் இயற்கையிலே இருக்குது இந்த எதிர்ப்புணர்ச்சி இதெல்லாம் வன்முறை கிடையாது குழவி நாலு பேரை கொட்டுதுன்னா சும்மா இருக்கிறவனை கொட்டுதா கூட்டை கலைச்சவன் மேலே தான் வந்து கொட்டுது தேல் கொட்டுதுன்னா சும்மா இருக்கிறவனை கொட்டுதா யார் போய் சீன்றானோ அவனை தான் கொட்டுது தேல் கொட்டுறது தான் திருப்பி அப்படின்னு அர்த்தம் கொலைவி கொட்டுது பாருங்க அதுதான் திருப்பி அடித்தல் நீ போய் அவன் கூட்ட கலைச்ச அது ஒன்றை கொட்டுது களைச்ச அப்புறம் நீ பாட்டு போய்ட்டுனா உன்னை அப்புறம் அங்கே எங்கேயுமே நீ கூடு கட்ட முடியாது கூடு கட்டி வாழ முடியாது ஒரு தற்காப்பு தற்காப்பு உணர்ச்சிக்கான ஒரு அரசியல் இது அதை கிண்டல் பண்ணுறாங்க ஒருத்தனா அவங்க வந்து மேல் சாதிங்கிற ஒரு ஆதிக்க உணர்விலிருந்து பேசுகிற விமர்சனங்கள் அவை